இதுதான் iman. iman எங்கே இருக்குது? கல்புல இருக்குது. அந்த ஈமானின்படி நடப்பது தான் தக்வா. கல்புல நம்பிக்கை வந்துவிட்டால் iman வந்துருச்சு. அதை வெளியில நம்ம காட்டிட்டா, செயலில் காட்டிட்டா தக்வாவாயிருச்சு. விளங்கிட்டா iman, மறந்துட்டா iman போயிருச்சு. ஞாபகமே இல்லை, அப்புறம் எப்படி iman இருக்கும்? ஓ, நம்பிக்கை, என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு கேட்குறாரு ஒருத்தர். நீங்கள் யாருன்னே தெரியலையேங்க, யாருன்னே தெரியலன்னா எப்படி நம்பிக்கை இருக்கும்? அவர் மறந்தாச்சு, அவர் ஆளே மறந்தாச்சு. அது மாதிரி அல்லாஹ் ஹாலிக்கு அல்லாஹ் மாலிக்குன்றதே மறந்தாச்சுன்னா எப்படி நம்பிக்கை இருக்கும்? நாம ஞாபகம் வைத்து கொண்டால்தான் iman இருக்கும். எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்க? சொன்னா iman நினைச்சிட்டாங்க. சொல்றதுக்கு பேர் iman இல்லை. கல்புல நாம ஞாபகம் வச்சு மறக்காம நம்பிக்கையோட இருப்பதற்கு பேர் தான் என்னது? iman. அதனால்தான் சஹாபாக்கள் சந்தித்து கொண்டால் என்ன சொல்லுவாங்க? வாங்க கொஞ்ச நேரம் iman கொள்வோம். தஆலவ் நுஜத்திது ஈமானனா, தஆலவ் நுஃமினு சாஅத்தன், வாங்க கொஞ்ச நேரம் iman கொள்வோம்னு சஹாபாக்கள் சொல்லுவாங்களாம். இந்த வேலை, இந்த அமல் இன்னைக்கு யாராவது செய்கிறாங்களா? எங்கன்னா கேள்விப்படுறோமா? அந்த வேலை தான் இப்போ நாம செஞ்சுட்டு இருக்கிறோம். ரசூலுல்லாஹ் முன்னாடி வைத்து கொண்டு ரசூலுல்லாவிடமிருந்து தீனை கற்றுக்கொண்ட சஹாபாக்கள் அவங்களே 2 பேர் 3 பேர் சேர்ந்துக்கிட்டு வாங்க கொஞ்ச நேரம் நாம் என்ன செய்வோம், iman கொள்வோம்னு சொன்னால், இன்னைக்கு ரசூலுல்லாவும் இல்லை, சஹாபாக்களும் இல்லை, தாபி எல்லா காலமும் முடிஞ்சு 1400 வருஷம் ஆகிப்போச்சு. இன்னைக்கு யாரும் இந்த பேச்சே கிடையாது. வாங்க கொஞ்ச நேரம் என்ன செய்யலாம், iman கொள்ளலாம், தொழுகலாம், வாங்க தொழுக போகலாம், வாங்க நோன்பு வைக்கலாம், வாங்க ஜக்காத்து கொடுக்கலாம், வாங்க ஹஜ்ஜுக்கு போகலாம், உம்ராவுக்கு போகலாம், வாங்குங்க கொஞ்ச நேரம் iman கொள்ளலாம் அப்படின்னு போய் சொன்னீங்கன்னா அவனே சண்டைக்கு வந்துடுவாங்க. என்ன அப்புறம் என்னென்ன காபிர்னு சொல்கிறேன் நீ, எங்களுக்கு iman இல்லையா? உலமாக்கள் கேட்குறாங்க. இந்த நூறுஷா தரிக்கத்து சொல்கிறாங்க, எங்களுக்கெல்லாம் iman இல்லைன்னு சொல்கிறாங்க, கலிமாவை எங்கள்கிட்ட வந்து படிச்சுக்கோங்கன்னு சொல்கிறாங்க.